Hi hello students, welcome to our channel tamil paravai. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது குறுந்தொகை பாடல்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பாடத்திட்டமானது பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திற்குரிய பாடத்திட்டம். அந்த பல்கலைக்கழகத்திற்குரிய மாணவர்கள் மட்டும் பாருங்கள். தயவு செஞ்சு பாடத்தை வந்து கவனிக்கும்போது இது எந்த பல்கலைக்கழகத்திற்குரியது, பாரதியாரா பாரதிதாசனா அப்படிங்கிறத தெளிவாக கேட்டுட்டு நீங்கள் வந்து பாடத்தை கவனிக்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. இது வந்து பாரதி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திற்குரிய பாடத்திட்டம். பாருங்கள், குறுந்தொகையில் பாடல் எண் மூணு, அஞ்சு, நாற்பத்தி ஆறு, இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று, முந்நூற்றி நாற்பத்தி ஏழு இந்த எண் கொண்ட பாடல்களை தான் பார்க்க போகிறோம். சரி, நம்ம வந்து பாடத்துக்குள்ளே வந்து போவோம். முதலாவதாக மூணாவது பாட்டு குறிஞ்சி திணை சார்ந்த பாட்டு. சரிங்களா? குறிஞ்சி திணை அப்படின்றது நமக்கு வந்து நினைவுக்கு வந்திருக்கும். ஒவ்வொரு திணையும் சரி, குறிஞ்சி மட்டும் கிடையாது, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஐந்திணைகளை கேள்விப்பட்டிருப்போம், படிச்சிருப்போம். இந்த ஐந்திணைகள் அப்படின்னாவே அது சார்ந்த இடங்கள், அந்த சூழல்கள் வந்து நமக்கு வந்து நினைவுக்கு வந்துடும். குறிஞ்சி அப்படின்னா மலையும் மலை சார்ந்த இடமும் அப்படிங்கும்போது இந்த இடத்துல வந்து பாருங்கள் பாடல், நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆறளவின்றே சாரல் கருங்கோர் குறிஞ்சிப்பூ கொண்டு பெருந்தே நிலைக்கும் நாடனொடு நட்பே. இந்த பாடல் வந்து நிறைய பகுதிகளில் நம்ம மனப்பாட செய்யுளாக கூட பள்ளி பருவத்திலெல்லாம் கூட படிச்சிருக்க கூடும். அப்படிப்பட்ட ஒரு தெரிஞ்ச ஒரு பாடல். ஆசிரியர் தேவகுலத்தார். இந்த பாடலினுடைய ஆசிரியர் தேவகுலத்தார். இந்த பாடல் யார் பாடினது, யா அதாவது எதுக்காக பாடப்பட்டது அப்படின்னு வந்து பார்த்துட்டோம்னா தலைவி கூற்று. அதாவது நம்ம வந்து கூற்று அல்லது துறை அப்படிங்கிற பேரில் வந்து நம்ம படிப்போம். அதை படித்தோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து இந்த பாடல் வந்து எதுக்காக பாடப்பட்டது, யார் யார் யாருக்கிட்ட பேசுனாங்க அப்படிங்கிறதெல்லாமே வந்து இந்த கூற்று அல்லது துறை அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதை படித்தோம்னா தான் நமக்கு விளக்கமே வந்து புரிய ஆரம்பிக்கும். சரியா? இந்த தலைவி கூற்று அப்படிங்கும்போது இது வந்து தலைவி பேசுனது, தலைவி பேசுனதால் இது வந்து தலைவி கூற்று. ஒருவேளை வந்து தலைவன் பேசியிருந்தால் தலைவி தலைவன் கூற்று அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லுவோம். சரியா? தலைவி கூற்றுங்கும்போது எதுக்காக தலைவி வந்து இதை பேசுனா, இந்த பாடல் பாடல் இருக்கக்கூடிய கருத்து அப்படிங்கிறது அப்புறம் தான் நம்ம வந்து பார்ப்போம். எதுக்காக அந்த சூழல் வந்து புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் பாடலுடைய கருத்தை வந்து நம்ம வந்து கேட்ச் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக வந்து இருக்கும். அப்படிங்கும்போது இந்த தலைவி கூற்று எதுக்காக வந்து பேசியிருப்பா தலைவி, அதை வந்து பார்ப்போம். பாருங்க, வரையாது காலம் தாழ்த்தும் தலைவன் வேலிப்புறத்தே நின்றதை அறிந்த தோழி அவள் வரைந்து கொள்ள வே அவன் வரைந்து கொள்ள வேண்டுமென்னும் எண்ணம் உடையவளாகி. சரிங்களா? இந்த இடத்துல வரையாது அப்படின்னா, வரைவு அப்படின்னா முதலே சொல்லியிருப்பேன் நான், திருமணம் அப்படிங்கிறது அர்த்தம். சரியா? வரையாது காலம் தாழ்த்தும் தலைவன் அப்படின்னா இந்த இடத்துல திருமணம் பண்ணிக்காமையே நாளை வந்து கடத்திட்டு இருக்கிறான். யார் அப்படின்னா தலைவன். யாருக்கும் தெரியாமல் வந்து தலைவியை வந்து பார்த்துட்டு இப்படியே வந்து த நாட்களை வந்து கடத்திட்டே வந்து போயிட்டுருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு தலைவி வந்து வருத்தப்படுறா. அப்படி வருத்தப்படும் போது தலைவன் என்ன பண்ணுறான்னா, தலைவியை சந்திக்கிறதுக்காக அவளுடைய வீட்டு வேலிப்புறத்தே, வேலிக்கு பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருக்கிறான் தலைவியை வந்து பார்க்கறதுக்காக. இதை கண்டு கண்டுபிடிச்சிட்ட தோழி வந்து என்ன நினை என்ன நினைக்கிறா அப்படின்னா, அவன் வரைந்து கொள்ள வேண்டுமென்னும் எண்ணமுடையவளாகி. சரியா? அவன் தோழி என்ன நினைக்கிறான்னா, அவன் சீக்கிரம் எப்படியாவது நம்முடைய தலைவி வந்து கல்யாணம் பண்ணிக்கணும், நம்முடைய தோழியை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு அவன் செவியில் படும்படி, செவி அப்படின்னா காது, அவனுடைய காதில் விழுகிற மாதிரி என்ன சொல்கிறா, அவனது நட்பை பழித்து கூறிய போது. சரியா? தலைவிக்கிட்ட போயிட்டு என்னன்னு சொல்கிறா, நீ தலைவன் மேலே கொண்டு இருக்கக்கூடிய அந்த காதல் அப்படிங்கிறது வந்து இப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு பழிச்சு வந்து சொல்கிறா. பழிச்சர் பழிச்சு சொல்கிறது அப்படின்னா அப்படியே வந்து அதை வந்து ஒரு திட்டி சொல்கிற மாதிரி, திட்டுற மாதிரி வந்து சொல்கிறா. அவன் தலைவன் வந்து வேலிக்கு பக்கத்தில் தான் நின்றுட்டு இருக்கிறான். இதை அவன் காதில் விழணும் அப்படின்னே வந்து த தோழி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறா. அப்படி சொன்ன போது தலைவி அந்நட்பு மிக சிறப்புடையது என்று உணர்த்தியது. சரியா? இப்போ இந்த தலைவி எதுக்காக இந்த இடத்துல பேசினா அப்படிங்கிறது வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தோழி வந்து தலைவி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறா. தலைவனோட நீ கொண்ட காதல், நட்புங்கிறது இந்த இடத்துல காதல்னு அர்த்தம். அந்த காதல் வந்து இப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு பழிச்சு திட்டி சொல்லிட்டு இருக்கும்போது தலைவி வந்து அதெல்லாம் கிடையாது, நீ சொல்கிற மாதிரியெல்லாம் இல்லை, தலைவன் மேலே நான் கொண்ட நட்பு அப்படிங்கிறது புனிதமானது அப்படின்னு சொல்லிட்டு அதை பெருமைப்படுத்தி சொல்கிறது தான் இந்த பாட்டு. சரியா? இந்த பாடலுக்குரிய விளக்கத்தை பார்ப்போம். பாடல் முதல்ல படித்தாச்சு, அதனால் விளக்கத்தை பார்க்கலாம். பொருள் பாருங்க. எம் தோழியே, சரியா, எம் தோழியே, கரிய கொம்புகளில் பூத்து குலுங்குகின்ற குறிஞ்சி பூக்களில் உள்ள தேனை எடுத்து மலையில் உள்ள உயர்ந்த மரங்களில் தேனடைகளை சேகரித்து வைக்கின்ற மலைநாட்டில் வாழ்கின்றவன் எம் தலைவன். சரிங்களா? இது வந்து அந்த தலைவனுடைய பெருமையை சொல்கிற மாதிரி, அவனுடைய நாட்டு பெருமையை சொல்கிற மாதிரி. இந்த இடத்துல ஒவ்வொரு பாடல்களுக்குமே சரி இது மாதிரியான வருணனைகள், இயற்கை காட்சிகள் வந்து அதிகமாக வந்து இருக்கும். அதையும் வந்து சேர்த்து எழுதுங்க, புரிஞ்சுக்குங்க. அதுதான் வந்து சங்க இலக்கியம் ரொம்ப அற்புதமாக வந்து இருக்கக்கூடியது. சரி, இதில் வந்து அப்படி தோழி வந்து திட்டி சொல்லிட்டு இருக்கிறா இல்லையா, அதை பார்த்துட்டு அவள் அந்த தலைவி வந்து பேசுகிறா பாருங்க. என்ன அப்படின்னா, என்னுடைய தோழியே, தோழியை பார்த்து சொல்கிறேன், என்னுடைய தோழியே, கரிய கொம்புகளில் பூத்து குலுங்குகின்ற குறிஞ்சி பூக்களில் உள்ள, சரியா, இந்த இடத்துல சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, கொம்பு, கரிய கொம்புகளில் பூத்து குலுங்குகின்ற குறிஞ்சி பூ. குறிஞ்சி அந்த மலர் வந்து ப பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மட்டும் ஒரு முறை மட்டும்தான் வந்து பூக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து தெரிஞ்சிருப்போம். அப்போ அந்த குறிஞ்சி பூக்கள்லேருந்து தேனை வந்து எடுக்கும் இல்லையா தேன்கள், அது மாதிரி குறிஞ்சி பூக்களில் உள்ள தேனை எடுத்து மலையில் உள்ள உயர்ந்த மரங்களில் தேனடைகளை சேகரித்து வைக்கின்ற மலைநாட்டில் வாழ்கின்றவன் எம் தலைவன். என்னுடைய தலைவன் வந்து எப்பேற்பட்ட நாட்டுக்கு தலைவன், இந்த தேன் தேன் பூச்சிகளெல்லாம் என்ன பண்ணுமா, குறிஞ்சி பூக்கள்லேருந்து தேனையெல்லாம் உறிஞ்சிட்டு வந்து அந்த மலையில் இருக்கக்கூடிய உயரமான மரங்களில் தேனடைகளில் சேகரித்து வைக்குமா. அப்பேற்பட்ட நாட்டுக்கு தலைவன் தான் என்னுடைய தலைவன், அந்த நான் அந்த தலைவனோடு நான் கொண்ட நட்பானது, சரியா, நான் கொண்ட கா அந்த நட்புங்கிறது காதல், காதலானது நிலத்தை விட பெரியது, வானத்தை விட உயர்ந்தது, கடலை விட ஆழமானது என்று தலைவி தோழிக்கு கூறுகின்றாள். சரியா? அந்த தோழி வந்து இப்படின்னு சொன்ன உடனே தலைவியால் தாங்கிக்க முடியல. என்ன நம்ம தலைவன் மேலே கொண்ட காதலை வந்து இவ வந்து இப்படி பளிச்சு சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அதனால் உடனே வந்து சொல்கிறா ஒரு பாட்டு. இந்த பாட்டில் வந்து சொல்கிறா என்ன அப்படின்னா, தோழி அந்த அப்பேற்பட்டவன் என்னுடைய தலைவன், அந்த தலைவனோட நான் வச்சிருக்கக்கூடிய அந்த நட்பு காதல் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா நிலத்தை காட்டிலும் பெருசு. நிலம் வந்து ஒரு அளவே இல்லை, இதோட முடிஞ்சு போயிருன்னு ஏதாவது சொல்ல முடியுமா? அது மாதிரி நிலத்தை விட பெரியது, வானத்தை விட உயர்ந்தது. இருக்கிறதுலே வானம் தான் நம்ம வந்து உயரத்துக்கு ஒரு இதாக சொல்லுவோம். அது மாதிரி வானத்தை விட உயர்ந்தது அந்த காதல். அதுக்கடுத்ததாக பார்த்துட்டோம்னா கடலை காட்டிலும் ஆழமானது அப்படின்னு சொல்லிட்டு இந்த காதலினுடைய அந்த பெருமை, காதலன் அந்த தலைவனோட நான் கொண்ட காதல் அப்படிங்கிறது இந்த அளவுக்கு உண்மையானது அப்படின்னு சொல்லிட்டு தோழி தோழிகிட்ட தலைவி வந்து சொல் சொல்கிறா. அதை உணர்த்தக்கூடிய பாட்டு தான் இந்த குறிஞ்சி திணை பாட்டு, நிலத்தினும் பெரிது அப்படிங்கிற பாட்டு. ஆசிரியர் தேவகுலத்தார். சரிங்களா? மறந்துடக்கூடாது ஆசிரியர் பேரை. அதுக்கடுத்ததாக அஞ்சாவது பாட்டு பார்க்கலாமா? நெய்தல் திணை பாட்டு. அதுகொள் தோழி காமநோயே வதிகுருகு உறங்கும் இன்னிழற் புன்னை உடைதிரை திவலை அரும்பும் தீம்நீர் மெல்லம் புலம்பன் பிரிந்தென பல்லிதழ் உண்கண் பாடு ஒல்லாவே. சரியா? ஆசிரியரோட பேர் பார்த்துட்டோம்னா நரிவெரூஉ தலையார். இவர் தான் இந்த பாடல் எழுதுன ஆசிரியர். இதில் பார்ப்போம் பாடல் வந்து எதுக்காக பாடப்பட்டது, அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போமா. இது வந்து தலைவி கூற்று. சரிங்களா? போன பாட்டில் எப்படி தலைவி பேசுனா அதே மாதிரி இந்த இடத்துல தலைவி பேசுகிறா. எதுக்காக பேசுகிறா அப்படிங்கிறத வந்து பார்ப்போமா. பிரிவாற்றாமையால் தலைவி வருந்துதலை அறிந்து கவலையுற்ற தோழிக்கு. பிரிவாற்றாமை, ஆற்றாமை அப்படின்னாவே இங்கே என்ன அர்த்தம் அப்படின்னா, தலைவன் தலைவியை விட்டு பிரிஞ்சிருவான். தலைவி வந்து வருத்தப்பட்டுட்டு இருப்பா. எப்போ வந்து தலைவன் வருவா வருவான்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல எண்ணிட்டு அதை பற்றியே நினச்சிட்டு இருப்போம் இல்லையா? அதுதான் வந்து இந்த இடத்துல வந்து ஆற்றாமை, எண்ணி தவிக்கிறது. அதுக்கு பேர் வந்து ஆற்றாமைன்னு சொல்லுவோம். பொறுக்க முடியாத அளவுக்கு நம்ம வந்து தவிச்சிட்டே இருப்போம் இல்லையா? அதுக்கு பேர் ஆற்றாமை. பிரி அந்த அப்பேற்பட்ட அந்த வருந்துதலை கண்ட அந்த தோழிக்கு, சரியா, கவலையுற்ற தோழிக்கு, தோழி வருத்தப்படுறா, ஐயோ தலைவி இந்த அளவுக்கு வருத்தப்படுறாளே தலைவனை நினச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தோழி வருத்தப்படுறா. அந்த தோழிக்கு அவள் தன் கண்கள் துயிலாமையை உணர்த்தும் வாயிலாக காமநோயின் கொடுமையை கூறியது. இந்த இடத்துல காமநோய் அப்படிங்கிறது வந்து காதலை உணர்த்தக்கூடியது. அந்த காதலை காதலுடைய அந்த எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து தலைவி வந்து தோழிகிட்ட சொல்கிறா. தோழி வருத்தப்பட்டிருக்கிறா இல்லையா, தலைவி வருந்துறதால தோழியை வருந்துறா. அந்த தோழிகிட்ட போயிட்டு தலைவி வந்து சொல்கிறா, என்னுடைய கண்கள் துயிலாமையை உணர்த்தும், அதாவது அவளுடைய கண்கள் வந்து தூங்கவே மாட்டேங்குது. தலைவனை நினச்சிட்டே இருக்குது, எப்போ பார்த்தாலும் மனசு வந்து தலைவனை நினச்சிட்டே இருக்குது, தூங்கவே மாட்டேங்குது. அப்படிங்கிறதன் மூலமாக காதல் அப்படிங்கிறது இப்படி தான் தோழி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தலைவி வந்து உணர்த்துறா தோழிக்கிட்ட. சரியா? பொருள் வந்து பாருங்க என்ன சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு தலைவி, மருத நிலத்திலிருந்து வந்து நெய்தல் நிலத்தில் துணையின்றி தங்கும் குருகு மீன் உண்டு தன் நிலத்தையும் மறந்து உறங்குதற்கு காரணமாகிய புன்னை மரங்களில் கரையை உடைக்கின்ற அலையின் திவலைகள் பட்டமையால் அரும்புகள் மலரும். சரியா? இது வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா முன்னாடியே பார்த்தோம், நெய்தல் திணை பாடல் அஞ்சாவது பாட்டு வந்து நெய்தல் திணை அப்படின்னு வந்து பார்த்தோம். அப்படிங்கும்போது பாருங்க, அப்படிங்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா அந்த கா கடற்கரை பகுதியில் இருக்கக்கூடிய காட்சிகளை விளக்குற மாதிரியானது இந்த இயற்கை காட்சி பகுதி. மருத நிலத்திலிருந்து வந்து, சரியா, மருத நிலம் அப்படிங்கிறது வயலும் வயல் சார்ந்த இடமும், அந்த இடத்திலிருந்து வந்து நெய்தல் நிலத்தில் துணையின்றி தங்கும் குருகு. குருகுன்னா நாரை கொக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதே அது வந்து மருத நிலத்திலிருந்து வந்து நெய்தல் நிலத்தில் தங்குதான். ஆனால் அந்த நாரைக்கு யாரும் துணையெல்லாம் இல்லையா, அந்த குருகு நாரை பறவை மட்டுமா மட்டும்தான் வந்து தங்குது. அது வந்து என்ன பண்ணுதான், மீன் உண்டு. இந்த நெய்தல் நிலத்தில் மீன் தானே கிடைக்கும், மீன் உண்டு தன் நிலத்தையும் மறந்து அதனுடைய ப அதனுடைய பகுதியெல்லாம் மறந்துருச்சு, மருத நிலத்தையெல்லாம் மறந்துருச்சு. நெய்தல் நிலத்துக்கு வந்ததில் மருத நிலத்தையெல்லாம் மறந்துட்டு மீனெல்லாம் சா உண்டுட்டு அந்த புன்னை மரத்தில் போய் அந்த கூட்டில் வந்து தூங்குது. அப்பேற்பட்ட புன்னை மரங்களில் கரையை உடைக்கின்ற அலையின் திவலைகள் பட்டமையால் அரும்புகள் மலரும். புன்னை அந்த மலர் வந்து எப்படி வந்து பூக்குதுன்னு சொல்கிறாங்க, இந்த கடல் நீரில் வந்து அலை அடிச்சுட்டே இருக்கும் இல்லையா, அந்த நீரினுடைய திவலை, திவலைனா அந்த துளி, நீர் துளி, அது பட்டதால் வந்து என்ன ஆகுதான், புன்னை மரம் வந்து பூக்குது, அந்த பூ வந்து பூக்குது. இத்தகைய இனிய நீரினையுடைய நெய்தல் நிலத்திற்கு உரியவன் பிரிந்தான். சரியா? அந்த தலைவன் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா இப்பேற்பட்ட நெய்தல் நிலத்துக்காரன், முன்னாடி எப்படி வந்து சொன்னாங்க குறிஞ்சி நிலத்துக்குரியவன் என்னுடைய தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவி சொன்னா இல்லையா, அதே மாதிரி இந்த இடத்துல சொல்கிறா பாருங்க வேறொரு தலைவி என்னென்னு, அப்பேற்பட்ட நீரினையுடைய நெய்தல் நிலத்திற்கு உரியவன் பிரிந்தான், தலைவன் வந்து அப்பேற்பட்டவன் என்னை விட்டு பிரிஞ்சிட்டான் என்று பல பூக்களை போன்ற மையுண்ட கண்கள் துயிலுதலை பொருந்தாவாயின. சரியா? என்னுடைய கண்கள் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா அவளுடைய அந்த தலைவியுடைய கண்களை வந்து ஓமிக்கிறாங்க. எப்படின்னா பூக்கள் மாதிரி, பூ பல பூக்கள் வந்து சேர்ந்துருந்ததுன்னா எப்படி இருக்கும், அது மாதிரி அவளுடைய கண்கள். மையுண்ட கண்கள் அப்படின்னா மை தீட்டப்பட்ட, சரியா, கண்ணுக்கு வந்து மையிட்டுக்குவாங்க இல்லைங்களா, அது மையுண்ட கண்கள் துயிலுதலை பொருந்தாவாயின. அந்த அப்பேற்பட்ட கண்களுக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. காமநோய் என்பது அத்தன்மையதோ. சரியா? தலைவி வந்து தோழிகிட்ட சொல்கிறா, இப்பேற்பட்ட இப்படி வந்து நான் வந்து தூக்கம் இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கிறேன் தலை தோழியே, தலைவனை எண்ணிட்டு காதல் அப்படிங்கிறது இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறா. இது வந்து நெய்தல் திணை பாட்டு. அதுக்கடுத்ததா மருத திணை பாட்டு. சரிங்களா?
பார்ப்போம். நாற்பத்தி ஆறாவது பாட்டு. ஆம்பல் பூவின் சாம்பல் அன்ன கூம்பிய சிறகர் மனையுறை குறுகி முன்றில் உணங்கள் மாந்தி மன்றத்து எருவின் நுண்தாது குடைவன ஆடி இல்லறை பள்ளித்தம் பிள்ளையொடு வதியும் புன்கண் மாலையும் புலம்பும் இன்றுகொள் தோழி அவர் சென்ற நாட்டே. சரியா? இது வந்து பாடல் ஆசிரியர் பெயர் வந்து மாமிலாடனார். சரியா? இதுவும் வந்து பார்த்துட்டோம்னா தலைவி கூற்று. இந்த இடத்துலையும் ஒரு தலைவி பேசுகிறா. இது வந்து மருத திணைப்பாட்டு. சரியா? இதில் பாருங்கள், சரி தலைவி வந்து எதுக்காக தான் வந்து பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு, தலைவன் பிரிந்த காலத்தில் தலைவி ஆற்ற மாட்டாள் என்று கவலையுற்ற தோழியை நோக்கி என்னை துன்புறுத்தலும் மாலை காலமும் தனிமையும் தலைவர் சென்ற நாட்டிலும் உளவாதலின் அவற்றால் அவருக்கும் அவற்றால் துன்பம் உண்டாகும். சரியா? தலைவி வந்து சொல்கிறா என்ன அப்படின்னா, தலைவன் பிரிஞ்ச காலத்தில் தலைவி வந்து பிரிஞ்சிருக்க மாட்டாளே, பொறுத்துட்டு இருக்க மாட்டாளே, காத்திருக்க மாட்டாளேன்னு சொல்லிட்டு தோழி வந்து வருந்தரா. அப்பேற்பட்ட தோழியை பார்த்துட்டு தலைவி என்னன்னு சொல்கிறான்னு பாருங்க, நான் வந்து இங்கே வந்து தனியாக வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், என்னை வந்து எது வந்து துன்புறுத்துது அப்படின்னா மாலை காலம், சாயங்காலம் வந்துருச்சு அப்படின்னா எனக்கு வந்து தலைவனுடைய அந்த நினைவு அப்படிங்கிறது என்னை வந்து தூங்க விடுறதில்ல, அந்த அளவுக்கு வந்து துன்புறுத்துது. அந்த மாலை காலமும் தனிமையும், நான் மட்டும்தானே இருக்கிறேன் தனியாக, அதனால் அந்த தனிமையும் தலைவர் சென்ற நாட்டிலும் உளவாதலின், இதெல்லாம் யாருக்கு, எனக்கு மட்டும் கிடையாது, தலைவனுக்கும் இருக்கும். அவன் போகிற தலைவன் இருக்கிற நாட்டில் வந்து மாலை காலம் வராதா? அவன் தனியாக தானே இருக்கிறான். அப்போது அவனுக்கும் அந்த தலைவனுக்கும் இந்த துன்பமெல்லாம் உண்டாகும். அப்படிங்கும்போது அதனால் அவர் விரைவில் வருவார் என்று எண்ணி யான் ஆற்றுகின்றேன் என்று தலைவி கூறியது. நான் வந்து எந்த நம்பிக்கையில் இன்னும் வந்து வாழ்ந்துட்டுருக்கிறேன் அப்படின்னா, இந்த துன்பம் எனக்கு மட்டும் கிடையாது, இந்த துன்பம் தலைவனுக்கும் உண்டாகும். அப்படிங்கும்போது அந்த தலைவனுக்கு என்னோட ஞாபகம் வரும் இல்லையா, சீக்கிரம் போகணும் தலைவியை பார்க்கணுங்கிற எண்ணம் வரும் இல்லையா, அப்படின்னா சீக்கிரம் வந்துடுவான் தானே தலைவன் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து அந்த நம்பிக்கையில் வாழ்ந்துட்டுருக்கிறேன் தோழி அப்படின்னு சொல்லிட்டு தலைவி வந்து சொல்கிறது. சரிங்களா? அதில் பாருங்கள், தோழி வந்து சாரி தோழிக்கிட்ட தலைவி வந்து கருத்தை வந்து சொல்கிறா. இது வந்து எதுக்காக அப்படிங்கிறது மட்டும்தான் அந்த கூற்றினுடைய விளக்கத்தை வந்து படித்தது. என்ன கருத்து அப்படிங்கிறத அடுத்ததாக பொருளில் வந்து படிப்போம். பாருங்கள், ஆம்பல் பூவின் இதழ் போன்று கூம்பிய சிறகையுடைய வீட்டில் வாழும் குருவிகள். சரிங்களா? இந்த ஆம்பல் பூ இருக்குது இல்லையா, அந்த பூ எப்படி இருக்குன்னா காஞ்சு போயிடுச்சு அப்படின்னா சாம்பல் மாதிரி அந்த ஆம்பல் பூவினுடைய இதழ் வந்து இருக்குமாமா. அந்த இதழ் மாதிரி இருக்கக்கூடிய அந்த இதழினுடைய வண்ணத்தில் இருக்கக்கூடிய குருவி, அந்த குருவியெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா இந்த தலைவி வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறா இல்லையா அந்த வீடு, வீட்டினுடைய க கூரையில் வந்து கூடு கட்டி தங்கிட்டு இருக்குது. அப்போ அப்படிப்பட்ட அப்படிப்பட்டு வாழக்கூடிய அந்த குருவிகள் வந்து என்ன பண்ணுமாமா, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நம்ம என்ன பண்ணுவோம், இந்த சிறுதானியம் அது மாதிரி ப பருப்பு வகைகள் இதையெல்லாம் வந்து காய போடுவோம்.
கொண்டு போய் முற்றத்தில் போய் காய போடுவோம். அப்படி காய போடும்போது அதையெல்லாம் கொத்தி கொத்தி அந்த குருவிகள் எல்லாம் தின்று வயிறார சாப்பிட்டுக்குது. அப்படி சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுதான், தெருவில் போயிட்டு விளையாடுதான். தெருவில் உள்ள உள்ள காய்ந்த சாணத்தில் விளையாடுகின்றன. எருன்னு கொடுத்துருப்பாங்க. எருன்னா காய்ந்த சாணம். அதிலெல்லாம் வந்து உட்காந்துட்டு விளையாடிட்டு இருக்குது அந்த குருவிகள், விளையாடுது. அதுக்கப்புறமா என்ன பண்ணுது, வீட்டு கூரையில் தன் குஞ்சுகளுடன் தங்கி இனிதாக துயில்கின்றன. இந்த தலைவி இருக்கக்கூடிய வீட்டினுடைய கூரைகளில் கூடு கட்டிட்டு அந்த கூட்டில் தங்கிட்டு சந்தோஷமாக தூங்குது. துயில்கின்றன அப்படின்னா தூங்குது. அப்படியெல்லாம் வந்து இருக்குது. அதுக்கப்புறமா சொல்கிறாங்க பாருங்கள், காலத்தாலும் இடத்தாலும் ஏற்படும் பிரிவு துயரம் மனையில் வாழும் குருவிகளுக்கு இல்லாமையை உணர்ந்து. சரியா? இந்த பிரிவு துயரமெல்லாம் வந்து யாருக்கு தான்? நம்மள மாதிரி மனிதர்களுக்கு தான். குருவிகள் கிடையாது. குருவிகள் என்ன பண்ணுது, அது பாட்டுக்கு கூரையில் தான், அந்த கூரையில் ஒரு சின்ன கூட்டில் தங்கி இருக்குது. இருந்தாலும் அந்த குருவிகள் என்ன பண்ணுது, அதனுடைய குடும்பத்தோட தன்னுடைய என்ன என்ன பெண் குருவி ஆகட்டும், இல்லை அந்த குஞ்சு குருவிகளாகட்டும், அதுகள் அதுகளோட வந்து என்ன பண்ணுது, கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு விளையாடிட்டு நிம்மதியாக தூங்குது இல்லையா? அப்படிங்கும்போது அந்த குருவிகளுக்கு இது மாதிரியான வருத்தமெல்லாம் கிடையாது. இதையெல்லாம் நான் எப்படி உணர்ந்துட்டு கா பார்த்துட்டு நான் வேதனைப்பட்டுட்டு இருக்கிறேனோ, சரியா, தனிமையில் இருந்து வேதனைப்பட்டுட்டு இருக்கிறேனோ, அதே மாதிரி தலைவனுடைய நாட்டிலையும் இதே மாதிரி இயற்கை காட்சி இருக்கும். மாலை பொழுது அவனுடைய நாட்டிலையும் வரும். இதையெல்லாம் பார்க்குற தலைவன் என்ன பண்ணுவான், என்னுடைய ஞாபகம் வரும், சீக்கிரமே தலைவியை போய் பார்க்கணுங்கிற எண்ணம் யாருக்கும் வரும், தலைவனுக்கும் வரும். அந்த நம்பிக்கையில் நான் இருக்கிறேன். அதை தான் வந்து சொல்கிறாங்க. இந்த பிரிவு துயரம் மனையில் வாழும் குருவிகளுக்கு இல்லாமையை உணர்ந்து தலைவன் தன்னை காண விரைவில் வருவான் என்று நம்பிக்கை கொள்கின்றாள் தலைவி. தோழிகிட்ட வந்து இதுக்காக தான் இதைத்தான் அவள் வந்து பேசியிருக்கிறா. சரியா? அந்த குருவிகளுடைய இயற்கை காட்சியை சொல்லி இது மாதிரி குருவிகளுடைய இந்த இயற்கை காட்சியெல்லாம் யாருக்கிட்ட எங்கே இருக்குன்னா தலைவன் போன நாட்டிலேயே இருக்கும். அப்படிங்கும்போது சீக்கிரமே அவன் அந்த தலைவனுக்கு என்னுடைய ஞாபகம் வந்து வந்துடுவான். அந்த குருவிகள் மாதிரி நம்மளும் வந்து குடும்பமாக வந்து இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் அப்படிங்கிறது தலைவனுக்கு வந்துடும். அதை பார்த்து அதை நினச்சிட்டு தலைவன் வந்து சீக்கிரமே வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு தலைவி வந்து நம்பிக்கை சொல்கிறா தோழிகிட்ட. சரியா? அதுக்கு அடுத்தது முல்லைத்திணைப்பாட்டு இரநூத்தி ஐம்பத்தி ஓராவது பாட்டு பாருங்கள். மடவ வாளி மஞ்ஞை மாயினம் காலமாரி பெய்தன அதன் எதிர் ஆலலும் ஆலின பிடவும் பூத்தன கார் அன்று இகுலை தீர்க நின் படரே கழிந்த மாரிக்கு ஒழிந்த பழநீர் புதுநீர் புதுநீர் கொளீஇய உகுத்தரும் நொதுமல் வானத்து முழங்கு குரல் கேட்டே. சரியா? இது வந்து முல்லைத்திணை பாட்டு. காடும் காடு சார்ந்த இடமும் அப்படிங்கிற ஞாபகம் வந்திருக்கும் உங்களுக்கு. ஆசிரியர் இடைக்காடனார். சரியா?
இது வந்து தோழி கூற்று. இவ்வளவு நேரமாக வந்து தலைவி பேசிகிட்டு இருந்தா, இப்போ வந்து தோழி பேசுகிறா. சரியா? தோழி கூற்று பாப்போம் என்னதான் சொல்கிறா, எதுக்காக பேசுகிறா அப்படின்ட்டு. தலைவன் கார்காலத்தில் திரும்பி வருவதாக கூறி தலைவியை விட்டு பிரிந்து சென்றான். சரியா? தலைவன் என்ன சொல்லிட்டு போயிருக்கிறான் தலைவி கிட்ட? நான் வந்து கார்காலத்தில் திரும்பி வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சு போயிட்டான். கார்காலம் அப்படின்னா நமக்கு தெரியும், மழைக்காலம் அப்படிங்கிறது. சரியா? அப்படின்னு பிரிஞ்சு போயிட்டான். கார்காலம் வந்து விட்டது, மழைக்காலமும் வந்துருச்சு. ஆனால் தலைவன் இன்னும் வரவில்லையே என்று தலைவி வருந்துகிறாள். சரியா? அந்த காலம் வந்த உடனே தலைவி வந்து வருந்துறா, அடடா நம்ம தலைவன் வரேன்னு சொல்லிட்டு போயிட்டானே, இன்னும் வந்து அந்த கார்காலமே வந்துடுச்சு, இன்னும் தலைவனை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு தலைவி வருந்தரா. இது கார்காலம் அன்று, இப்பொழுது பெய்வது காலமல்லாத காலத்து பெய்யும் மழை என்று கூறி தோழி தலைவிக்கு ஆறுதல் அளிக்கிறாள். சரியா? இந்த குழந்தையை அழ அழக்கூடிய குழந்தை எப்படி நம்ம வந்து இதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது சும்மா அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டு பொருளை காட்டி ஏமாற்றுவோம் இல்லையா, அதே மாதிரி இந்த இடத்துல தோழி பண்ணுறா பாருங்க தலைவிக்கு. என்னென்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆறுதலுக்காக அப்படி பண்ணுறா. சரியா? என்ன சொல்கிறா அப்படின்னா, இது வந்து க நீ நினைக்கிற மாதிரி இது கார்காலம் கிடையாது, தலைவன் வந்து கார்காலத்தில் வந்துடுறேன்னு சொன்னான், இது கார்காலமெல்லாம் இல்லை, இது வந்து காலம் தப்பி பெய்யக்கூடிய மழை. சரியா? நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, என்னடா இது மழை காலமே இல்லை, சும்மா வந்து நாலு துளி வந்து விழுந்துட்டு போகுதே அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி இது வந்து என்னென்னு சொல்கிறா, காலம் தப்பி பெய்யக்கூடிய மழை, இது கார்காலமெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தலைவி கிட்ட தோழி வந்து சொல்லி ஆறு பொய் சொல்லி ஆறுதல் அளிக்கிறா. சரிங்களா? அந்த பொருள் வந்து பார்ப்போம் என்ன சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். தோழியே, தோழி வந்து தலைவியை நோக்கி சொல்கிறா, தோழியே, சென்ற காலத்தில் பெய்ய வேண்டிய மழையில் பெய்யாது எஞ்சியிருந்த பழைய நீரை கொட்டிவிட்டு புதிய நீரை கடலிலிருந்து முகந்து கொள்வதற்காக இப்பொழுது தொடர்பில்லாத காலத்தில் மேகங்கள் செய்யும் முழக்கத்தை கேட்டு மயில்களின் பெரிய கூட்டம் பருவத்திற்குரிய மழை பெய்யப் போகிறது என்று தவறாக எண்ணி அம்மழையை குறித்து ஆடுகின்றன. என்ன சொல்கிறா இந்த இடத்துல? தோழி, நீ வந்து கார்காலம் வந்துருச்சு தலைவனை காணோன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்கிற, நீ அப்படியெல்லாம் வருத்தப்படாத. இது எதுக்காக அப்படின்ட்டு வந்து பார்த்துட்டோன்னா, போன மழை காலத்தில் பெய்ய வேண்டிய மழை இது, அதை வந்து இந்த வானம் என்ன பண்ணிருச்சு, கொஞ்சத்து மழையை பெய்யாமல் விட்டுருச்சாட்டிருக்குது, கொஞ்சத்தை வச்சிருச்சு. அந்த மழையைத்தான் இப்போ வந்து நாலு துளியாக வந்து என்ன பண்ணுது, பழைய த மழை, அது பழைய மழையை கொட்டிட்டு இந்த வானம் என்ன பண்ணும், நீரை வந்து ஆவியாக்கி எடுத்துக்கோ, வானத்துக்கு எடுத்துக்கோன்னு சொல்லுவோம் இல்லையா, கடல் நீரை. அது மாதிரி த அந்த தோழி வந்து ஆறுதல் சொல்கிறா. பழைய த மழையை கொட்டிட்டு புதிய தண்ணியை வந்து முகந்துக்கிறதுக்காக இந்த வானம் வந்து இந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்குது. வானத்தினுடைய அந்த இடி முழக்கமெல்லாம் கேட்கும் இல்லையா, அந்த இடி முழக்கமெல்லாம் கேட்குது. இதை தவறாக எண்ணிட்டு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இந்த மயிலெல்லாம் என்ன பண்ணுதான், பருவமழை வரப்போகுது அப்படின்னு நினச்சிட்டு மழை ம மயில் காலத்தில் சாரி மழை காலத்தில் மயில் ஆடும் இல்லைங்களா, அது மாதிரி இந்த இடத்துல சரியா தப்பாக நினச்சிட்டு இந்த மயில் வந்து ஆடிட்டு இருக்குதுமா. அது மட்டும் இல்லாமல் பிடவும் மலர்ந்தன.
பிடவம்பூ அப்படிங்கிறது வந்து ஒரு வகையான மலர், அதுவும் வந்து கார்காலத்தில் வந்து பூக்குமா, அதுவும் வந்து தப்பாக வந்து பூத்துருச்சு. சரியா? இருக்கிறது எல்லாமே வந்து குறை சொல்கிற மாதிரியே தோழி சொல்கிறா பாருங்க. இந்த மயில் தெரியாமல் ஆடிட்டு இருக்குது, இது மழைக்காலம் இல்லை அப்படிங்கிறத தெரியாமல் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஆடுது. இந்த பிடவம்பூவும் வந்து அறியாமையுடையது, அதுக்கும் தெரியல இது கார்காலம் இல்லை அப்படிங்கிறது. அந்த ரெண்டும் வந்து தெரியாமல் வந்து இயல்பு மாதிரி செஞ்சிட்ருக்குது. அவை அறியாமையை உடையன. இந்த ரெண்டுக்கும் வந்து புரிஞ்சுக்கிற தன்மையே கிடையாது. இது பாரு, ரெண்டும் வந்து காலம் மாறி மழை பெய்யறது போயிட்டு தப்பாக கார்காலம்னு நினச்சிருச்சு. இது கார்காலம் அன்று ஆதலின் உன் துன்பத்தை கைவிடுவாயாக. சரிங்களா? இது வந்து பார்த்துட்டு அப்படின்னா கார்காலமே இல்லை, இந்த ரெண்டும் மயில் ஆடுது, பிடவம்பூ பூத்துருச்சு, கார்காலம் வந்துருச்சு, தலைவனை காண நீ வருந்திட்டு இருக்காத, இது காலம் தப்பி பெஞ்ச மழை, அதனால் இதுக்கெல்லாம் நீ வருத்தப்படாத, கார்காலம் வர்றதுக்கு இன்னும் நாட்கள் இருக்குது தலைவி அப்படின்னு சொல்லிட்டு தோழி ஆறுதல் சொல்கிறா. அப்பேற்பட்ட ஒரு பாட்டு. சரிங்களா? அதுக்கடுத்ததாக பாலை திணை பாட்டு பாருங்கள். முந்நூற்றி நாற்பத்தி ஏழாவது பாட்டு. மல்கு சுனை உலர்ந்த நல்கூர் சுரமுதல் குமரிவாகை கோளுடை நறுவி மடமா தோகை குடுமியின் தோன்றும் காண நீலெடை தானும் நம்மொடு ஒன்று மனம் செய்தனள் இவள் எனின் நன்றே நெஞ்சம் நயந்தனின் துணிவே அப்படிங்கிற பாடல். ஆசிரியர் யார் அப்படின்னா காவிரி பூ காவிரி பூம்பட்டினத்து சேந்தன் கண்ணன். சரிங்களா? சேந்தன் கண்ணன் அப்படிங்கிறது ஆசிரியர் பேர், காவிரி பூம்பட்டினம் அப்படிங்கிறது அவருடைய ஊர் பேர். சரிங்களா? இது வந்து யாருடைய கூற்று? தலைவன் கூற்று. சரியா? இந்த பாடத்தில் பாருங்கள், Kurunthokaiயை பொறுத்த வரைக்கும் தலைவி கூற்று பார்த்தோம், அதுக்கடுத்ததான் நம்ம யாருடைய கூற்று, தோழி கூற்று பார்த்தோம். அப்புறமா பார்த்துட்டோம்னா இப்போ தலைவனும் வந்து ப பேசுகிறான். தலைவன் கூற்று பார்ப்போம், என்ன சொ எதுக்காக வந்து தலைவன் பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு, பொருள் வயிர் பிரிய எண்ணிய தன் நெஞ்சத்தை நோக்கி. பொருள் வயிர் பிரிவு அப்படின்னா நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். என்னென்னா, ஒரு குடும்பம் இருக்குது, தலைவன் தலைவி இவங்கெல்லாம் சேர்ந்துருக்கக்கூடிய ஒரு குடும்பம். தலைவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, குடும்பத்தில் குடும்பத்தை நல்லபடியாக நடத்தணும் அப்படின்னா பொருள் வேணும். அதாவது நம்ம எப்படி இந்த காலத்தில் வந்து பணம் சம்பாரிச்சா தான் குடும்பத்தை நல்லபடியாக நடத்த முடியும்னு சொல்கிறோம், அது மாதிரி குடும்பத்தை நடத்துறதுக்கு பொருள் வேணும். அப்போ அதை வந்து சம்பாதிக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த பகுதியில் வேறொரு பகுதிக்கு நம்ம வந்து போயாகணும். அப்படி போகிறது வந் போகணும்னு போகணும்னு சொல்லிட்டு தலைவனுடைய நெஞ்சம் வந்து தவிக்குது. அதாவது வீட்டில் பொருள் இல்லை அப்படின்னா தலைவி கஷ்டப்படுவா, நம்ம வந்து எப்படியாவது பொருள் தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவனுடைய நெஞ்சம் தவிக்குது. இருந்தாலும் தலைவியும் உடன் வருவாளாயின் நாம் பிரிதல் கூடும். நம்ம வந்து தலைவி நம்ம கூட வந்துட்டா அப்படின்னா நம்ம என்ன பண்ணிடலாம், தாராளமாக பொருள் தேடுறதுக்கு போகலாம். ஆனால் என்று கூறி தலைவன் செலவு தவிர்ந்தது. செலவு அப்படின்னா பயணம் அப்படிங்கிறது அர்த்தம். இந்த இடத்துல தலைவி நம்மளோட வரமாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயணத்தை கொஞ்சம் தள்ளி போடுறான். செலவு தவிர்ந்தது அப்படின்னா செலவுனா பயணம், அந்த பயணத்தை ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி வந்து தள்ளி போடுறான். இது எதுக்காக அப்படின்னா தலைவியை விட்டு நம்ம பிரியவே கூடாது, இதே சாக்கா வச்சுட்டு நம்ம வீட்லேயே உட்காந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் என்ன கிடையாது. அந்த தலைவிக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்து அவளுடைய மனசை தேத்தி ஆறுதல் சொல்லிட்டு அப்புறமா நம்ம வந்து போகலாம். முன்னாடி பாட்டில் பார்த்தோம் இல்லைங்களா, நான் கார்காலத்தில் வந்துடுவேன்னு சொல்லிட்டு தலைவன் போனான் இல்லையா, அது மாதிரி நம்ம வந்து ஒரு ஆறுதலை சொல்லிட்டு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயணத்தை தள்ளி போடுறான். சரியா? இதுக்காக தலைவன் வந்து பேசியிருக்கிறான். பாருங்க என்னென்னு. பொருள்: முன்பு நீர் நிறைந்த சுனை பின்பு வற்றுதலால் அங்கே வளர்ந்த வாகை மரத்தின் கொம்பின்கண் பூத்த மலர் மயிலின் உச்சி கொண்டையைப் போல தோற்றமளிக்கும். சரிங்களா? இது வந்து முதலே சொன்னோம் பாலை திணை பாட்டு அப்படின்னு. பாலை திணை பாட்டில் பாலையில் பாருங்கள், பாலைனா தெரியும் நமக்கு ஆல்ரெடி. சுரம் சார்ந்த சுரமும் சுரம் சார்ந்த இடமும் அப்படின்னு சொல்லுவோம். ஒரே ஒரு சொட்டு தண்ணிக்கு கூட பஞ்சமாக இருக்கும், தண்ணியே இருக்காது. அப்பேற்பட்ட அந்த இடத்த தான் வந்து சொல்கிறாங்க. முன்பு நீர் நிறைந்த சுனை பின்பு வற்றுதலால். முன்னாடி நல்லா இருக்கும்போது அந்த சுனை, சுனைனா இந்த தண்ணி இருக்கக்கூடிய இடம், அருவி மாதிரி. அப்போ அது மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா தண்ணி நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சு, எல்லாமே வற்றி போச்சு, பாலை நிலமாக ஆகிருச்சு. அப்பேற்பட்ட பா இடத்துலையும் வந்து பார்த்துட்டோம்னா வாகை மரம் நான் ஒன்று ஒன்று வந்து நல்லா வளர்ந்துட்டு இருந்தது. அதனுடைய கொம்புலெல்லாம் பார்த்துட்டோம்னா பூ வந்து நல்லா வந்து பூத்துருக்குமா. அந்த பூவே வந்து பார்த்து பார்த்துட்டோம்னா மயிலுடைய உச்சி கொண்ட மாதிரி வந்து தோற்றமளிக்குமா. அப்பேற்பட்ட அந்த பாலை நிலத்தினுடைய வழியில் இத்தகைய காட்டு வழியில் சென்று பொருளீட்டி வர நெஞ்சமே நீ எண்ணுகிறாய். அவனுடைய மனசை பார்த்து அவன் வந்து பேசுகிறான். இது வந்து நெஞ்சோடு கிளத்தல் அப்படின்னு சொல்லுவோம். என்ன அப்படின்னா தன்னுடைய மனசுக்கிட்ட நம்மளே வந்து பேசிக்கிறது. அப்படி வந்து தலைவன் வந்து அவனுடைய நெஞ்சுக்கிட்டேயே பேசிக்கிறான். என்னென்னு பாருங்க, அப்பேற்பட்ட காட்டு வழியில் பாலை வழியாக இருந்தாலும் சரி நம்ம வந்து போயிட்டு எப்படியாவது பொருள் தேடிட்டு வந்துடணும், பொருள் ஈட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டு நெஞ்சமே நீ வந்து ஒரு பக்கம் தவிச்சிட்டு இருக்கிற, ஆனால் இவளும் உடல் உடன்வரின் உன் எண்ணம் நன்று. இவ அதாவது இவளும் அப்படின்னா இந்த இடத்துல தலைவியும், கல்யாணம் பண்ணிக்கிட்ட அந்த தலைவி, சரிங்களா, மனைவி. அந்த தலைவியும் கூட வந்தா அப்படின்னா நீ நினைக்கிறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு யார் தலைவன் வந்து சொல்கிறான். அப் அப்படின்னா என்ன அர்த்தம் பாருங்க. ஆனால் தலைவியை உடனழைத்து செல்லும் மரபு இல்லையாதலால், சரியா, தலைவியை கூட கூட்டிகிட்டு போகிறதுங்கிறது மரபு இல்லை. மரபு அப்படின்னா நம்முடைய காலங்காலமான நம்முடைய பழக்க வழக்கம். நம்முடைய காலங்காலமான பழக்க வழக்கத்தில் இப்படி ஒரு வழக்கமே இல்லை. என்ன என்ன வழக்கம்? அதாவது தலைவன் குடும்பத்திலிருந்து பிரிஞ்சு போவான். எதுக்காக அப்படின்னா இது மாதிரி ஒன்று பொருள் பொருளீட்டுறதுக்காக பிரிஞ்சு போவான், இல்லை வந்து கல்வி கற்றுக்கிறதுக்காக பிரிஞ்சு போவான். அதுவும் இல்லைன்னா இந்த தூதின் பிரிவுன்னு சொல்லுவாங்க, தூதுக்காக பிரியறது. ஒரு அரசன்கிட்ட இருந்து இன்னொரு மன்னனுக்கு வந்து தூது அனுப்புவாங்க இல்லையா, அப்படிங்கும்போது இது மாதிரி தூதுக்காக வந்து பிரிஞ்சு போவான். இது மாதிரி எல்லாம் போகும்போது தலைவியை வந்து கூடவெல்லாம் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க, வீட்டில் தான் விட்டுட்டு போவாங்க, அதுதான் வழக்கம். அதனால் இந்த இடத்துல என்ன சொல்கிறான் அப்படின்னா, தலைவி வந்து பொருளீட்டுறதுக்கு தலைவனோட கூட வந்து வரமாட்டா, அது வந்து மரபு வந்து கிடையாது. ஆதலால் அவளை விட்டு செல்லுதல் தன்னால் இயலாமை கருதி, சரியா, தலைவியை வந்து விட்டுட்டு உடனே போகிறது அப்படிங்கிறது நம்மளாலேயும் வந்து முடியாது. யார்? தலைவன். நம்மளாலேயும் வந்து முடியாது. அதனால் செலவு தவிர்ந்தான் அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து அந்த பயணத்தை தள்ளி போட்டுட்டான். இருந்து தன்னுடைய மனசையும் தேற்றி தலைவியையும் மனசத்தை வந்து தேற்றி ஆறுதல் படுத்திட்டு நம்ம வந்து ப பொருளீட்டுறதுக்காக பிரிஞ்சு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் வந்து நினச்சி அவனுடைய மனசுக்கிட்ட அவனே பேசிக்கிட்ட ஒரு பாடல் தான் இந்த மல்கு சுனை உல உலர்ந்த நல்கூர் சுரமுதல் அப்படிங்கிற பாடல். சரிங்களா? Kurunthokaiயில் இந்த அஞ்சு பாடலை வந்து நம்ம வந்து பார்த்துருக்குறோம். இதில் வந்து ஏதாவது சந்தேகம் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.